விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். அண்ணா வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் வணக்கம். பாருங்கள்,
நானும் இதுக்கு சப்பர திருவிழாவுக்கும் தேர் திருவிழாவுக்கும் போயிட்டு இன்றைக்கு ஓடி வந்துட்டேன். இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுல இதாக இருக்கணும் தானே.
அதுதானே அதுதானே.
அண்ணாக்கள், மற்றது மனோஜ் அண்ணாக்கள், ப்ரொமோஷன்ல கார்த்திக் அண்ணாக்கள், ரோசன் அண்ணா, இப்படி எல்லாரையும் கண்டு நான் அப்படியே Sooriyan பேனரெல்லாம் மிளகா கொட்டி பறக்குது.
ம்
அதே மாதிரி உங்களோட லைவ் எல்லாம் பார்த்தேன். நானும் பக்கத்துல நின்று அவங்களுக்கு நான் அந்த கேமராக்குள்ள வேண்டிய நீ விட இல்லை.
சிறப்பா இருந்தது. ஆ
அவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க, நான் ஷேர் பண்ணிருக்கிறாங்க, லைக் பண்ணிருக்கிறாங்க.
ஆஹா ம் அதாவது
நிறைய பார்வையாளர்கள் பார்த்து கொண்டுதான் அவதானிக்கக்கூடியதா இருந்தது.
அதுதானே அதுதானே. நல்லூர் உற்சவ நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்த தளங்களை பொறுத்தவரையில Sooriyan தளத்துக்கு தனித்துவமான ஒரு அடையாளம் கிடைத்திருக்கிறது.
ஓ அதானே, Sooriyan என்னத்தை செஞ்சாலும் ஒரு வித்தியாசம் இருக்கும் தானே. என்ன அடுத்த காட்டா இருக்கு.
ம்
நிறைய ரசிகர்கள் எல்லாம் வந்து வேலோட எல்லாம் போட்டோக்கள் எடுத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் நின்று நான் கதைச்சு கண்டு செல்ஃபி எல்லாம் எடுத்தவையில்.
ஏனென்றால் எண்ணிக்கைகளில் மிக அதிகமானவர்கள் பார்வையிட்டிருக்கிறார்கள்.
ஓ சரி அண்ணா, சந்தோஷம்.
சரி
இப்ப பத்திரிகைகள் எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரியில இலங்கை தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவு, மத்திய குழு கூட்டத்தில் முடிவை அறிவித்தார் சுமந்திரன்.
ம்
சுமந்திரன் இப்ப தமிழரசு கட்சி ஆதரவு என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இருந்தாலும் மாவை சேனாதிராஜாவுக்கு தெரியாதாம் இது பற்றி.
ஆ
அப்படி ஒரு குழப்பமும் இருக்குது. ஆனா எது என்னவா இருந்தாலும் தமிழரசு கட்சி அறிவிச்சிட்டாங்க.
அதான் தலைமைகள் இல்லாத நேரத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சில செய்திகள் சொல்கின்றன.
ஓ
இப்போ எந்த அளவுக்கு இது பரபரப்பை ஏற்படுத்தும் என்று தெரியல.
ஆ
ஆனால் இவர்கள், அதாவது சுமந்திரன் தரப்பு, தங்களுடைய தீர்மானம் இது என்று மத்திய குழுவினுடைய தீர்மானமாக அந்த தீர்மானத்தை அறிவித்தார்கள்.
சுமந்திரனின் அறிவிப்புக்கு மாவை கடும் எதிர்ப்பாம்.
ம்
அந்த செய்தியும் வந்து கிடக்கு. அதே மாதிரி நேற்றைய தினம் தேர் உற்சவம் நடந்ததுதானே, அந்த புகைப்படமும் புட்டை சூழ்ந்த மக்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்ததையும் அந்த புகைப்படம் எடுத்து காட்டி நிற்கிறது.
ம்
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்த சுவாமி ஆலய வருடாந்தின் தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடை சூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க வெகு விமர்சையாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போது அந்த புகைப்படம் வந்திருக்கு. சர்வதேச விசாரணைக்கு அமைச்சர் அலி சப்ரி தயாரா சவால் விடுகிறது டெலோ.
ம்
டெலோ கட்சி உண்டு, டெலோ கட்சி இருக்குதானே, அவங்க சவால் விடுத்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி இந்தியா எமக்கு எதிராக ஒருபோதும் ராஜித சேனார்னு நம்பிக்கை என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ம்
உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு அவசியம், இராணுவத்தினருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கிறோம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. 24 மாதங்களில் வறுமையை ஒழிப்போம் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா உறுதியளித்திருக்கிறார். அண்ணா
ம் அதாவது வென்று ஆட்சி அமைத்து எத்தனை நாட்களில்?
24 மாதங்கள் என்றாலே 2 பெரியம்.
மாதங்களில்.
சரியா இந்த கணக்கு? 12 மாதம் ஒரு வருடம்.
சரி சரி. ஒரு வருடம்,
இப்ப 24 மாதங்களில் வறுமை ஒழிப்பேராம்
2 வருடங்களில் வறுமை ஒழிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நாட்டுக்கு எதிரான தீர்மானங்களை ஒருபோதும் எடுக்க மாட்டோம், நாமல் ராஜபக்ச சொன்ன செய்திதான் இது.
ம். சரி சரி சரி.
பஸ் கட்டணங்களை குறைக்க முடியாதாம், கொஞ்சம் குறைஞ்சிருக்க போல பெட்ரோல்.
ம். பெட்ரோல் விலை அடிக்கடி குறைந்தாலும் கூட இவர்கள் குறைப்பதற்கு தயாராக இல்லை.
ஓ
முச்சக்கர வண்டி சாரதிகளும் அதே மாதிரி பஸ் உரிமையாளர்கள், நடத்துனர்கள்,
அதானே இப்ப பஸ் கட்டணங்களை குறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு.
அவர்கள் தயாராக இல்லை. இப்படி தானே ஒரே நேரத்தில் பெரிய ஒரு விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டால் தான் ஒத்துக்கொள்வாங்க போல.
ஓ அப்ப 100 200 ரூபா குறையணும் போல இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தா சரி வராது.
என்ன 10 ரூபா 5 ரூபா 7 ரூபா குறைஞ்சா வேலை இல்லை.
அப்படி குறைந்து குறைந்து கட்ட கட்டமாக பெரிய அளவு குறைந்தா கூட இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் போல.
ஓஹோ.
ம்
சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் பங்களாதேஷ் நிலைமை ஏற்படுமாம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்.
செனட் சபை நீக்கமே அடிப்படை பிரச்சனைகளுக்கு மூல காரணமாம், விஜயதாச கோருகிற செய்திதான் இந்த செய்தி.
சரி.
உலகமின்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள். திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக சஜித்துக்கு ஆதரவளிக்க தமிழரசுக் கட்சி முடிவு, பொது வேட்பாளர் போட்டியிலிருந்து அரியநேந்திரன் விலக வேண்டும் எனவும் மத்திய குழு தீர்மானிச்சிருக்காம்.
ம்
தலைவர் மாவை ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்கவில்லையா என்ற செய்தி போகுது.
ம் ம் ம்
சஜித்துக்கு ஆதரவா எனக்கு தெரியாது, தமிழரசின் மாவை சேனாதிராஜா.
ம் ம் ம்
அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முதல்ல முடிக்க வேணும்னா என்ன, ஒரு ஆள் முடிவெடுத்தா ஒரு ஆள் இல்லைன்றது இப்போ எல்லாத்துலேயும் பிரச்சனை தான் அவங்களுக்குள்ள.
ம். அதுதானே பாருங்க.
அவங்களோட கட்சிக்குள்ளேயே தலைவரை தெரிவிச்சிருந்தா அது செய்யறது பாத்தீங்களா எழுபறி தான் என்ன
ம். ஒற்றுமையற்ற நிலை, தீர்மானங்களை சரியாக எடுக்காத நிலை. எது தீர்மானம், எது நிர்வாகம், யார் நிர்வகிக்கிறது, யார் தலைவர் செயலாளர் என்றதே பெரிய குழப்பமாக கிடக்கு. ம்
குழப்பமா கிடக்கு. சஜித்துக்கு ஆதரவளிக்கும் முடிவில் உடன்பாடு இல்லை, கொழும்பு கிளை தலைவர் தவராசா வெளிநடப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா, முதுகில் குத்தியோர் மீது நிச்சயம் நடவடிக்கை, சாகர கேரியவசத்துல செய்தான் அவர் உறுதியளித்த செய்தி வந்து கிடக்கானா.
ம் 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 ம்
அதே மாதிரி ரணில் சஜித்தை இணைக்கவே அஜித் டோவல் வந்தாரா என்கின்ற செய்தி கேள்விக்குறியுடன் வந்து கிடக்குது.
ம் ம்.
யாழில் நாமல் பிரசாரம் செய்வதற்கு நல்லூர் முருகன் தான் காரணமா? என்ன காரணம் சொன்ன படிக்கிறேன் தலைப்பு இப்படி வந்தவங்களுக்கு போய் படிக்க நேரம். அவர் சொல்லியிருக்கிறார், நல்லூர் தேர் திருவிழா முடியும் வரை யாழ்ப்பாணத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட போவதில்லையே தீர்மானித்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
ஓமோம்.
அப்ப இனி போவார் போல என்ன, எனக்கு தீர்த்தம் முடிஞ்சா இனி முடியுதா என்ன நாளையோட?
சரி சரி. ஓ, இப்போ அதான் இன்றைக்கு தீர்த்தம். ம் ம் ம்
நாளைக்கு பூங்காவனம் போல என்ன. இணைந்த கிழக்கு தமிழ் மக்களிடையே தேசம் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று. இன்றைக்கு பேரியினேந்திரன் தானே பொது வேட்பாளர் இறக்கப்பட்டிருக்கார்.
ம் ம்.
அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனம் என்று வருமா. சிலிண்டர் விலை மாறாது என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. சிலிண்டருக்கு வாக்கால் சிலிண்டர் வெடிக்குமாம், நாடு வெடிக்குமாம் அப்படின்னு ஜனாதிபதி ரணில் தெரிவிச்சிருக்கிறார்.
சரி சரி. அதாவது என்ன சொன்னாருன்னா, அந்த கழிக்காவிட்டால் நாடும் வெடிக்கும் சிலிண்டரும் வெடிக்கப்பட்டு சொன்னார்.
வெடிக்கும்.
மேடையில் பார்த்து நான் அவரோட கதைச்சதோ. ம்
ரைட் ரைட். அமெரிக்க தூதுவர் மீது மொட்டுக்கு வந்த சந்தேகமா என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா,
ம் ம். இப்படிதான் இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இந்த வாரம் ஆரம்பமாகிறது. இப்போ இன்று 2ஆம் திகதி, 4ஆம் திகதி, 5ஆம் திகதி, அதே மாதிரி 6ஆம் திகதிகளில் தபால் மூலமான வாக்களிப்புகளை செய்ய முடியும்.
ஓ
அப்போ அந்த அப்படி வாக்களிக்க முடியாமல் போனால் இந்த 4ஆம், 5ஆம், 6ஆம் திகதிகளில் தபால் மூலமான வாக்குகளை வழங்க முடியாதவர்கள் 11ஆம், 12ஆம் திகதிகளில் தங்களுடைய வாக்குகளை வழங்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப தபால் மூல வாக்களிப்புக்கு இன்னும் 2 தினங்கள் மாத்திரமே இருக்கின்றன. இன்று 2ஆம் தேதி என்றால் 4ஆம் தேதி தபால் மூலமான வாக்களிப்புகள்.
ஆ ஆமா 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 ஆமா. தவறினா 11ஆம் தேதி செப்டம்பர் 11.
ஆமாம், அதாவது முடியாதவர்கள் இருக்கு தானே சில நேரங்களில் அவர்கள் அப்படியானால் இந்த மாதம் 11ஆம், 12ஆம் திகதிகளில் தபால் மூலமான வாக்குகளை அளிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.